அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 பேர் அன்றைக்கி 4 மணி நேரத்துலேயே சரண்டர் ஆகுறாங்க. சரண்டர் ஆனதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 3 பேரை வந்து காவல்துறை வந்து கஸ்டடி எடுக்கிறாங்க, பிடிக்கிறாங்க. பிடிச்சதுக்கப்புறம் அந்த 11 பேர்லேயே வந்து 8 பேர் முதல்ல கஸ்டடி எடுக்கிறாங்க. அந்த 8 பேர் தான் பொன்னை பாலு, ஆற்காடு சுரேஷனுடைய தம்பி பொன்னை பாலு.
தம்பி.
8 பேரில் திருவங்கடத்தை பொறுத்தவரையும் என்னென்னு கேட்டிங்கன்னா அவர் தான் காவல்துறையாக சொல்லப்பட்டது. இந்த சம்பவத்திற்கு மிக முக்கியமான குற்றவாளி அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அந்த பால்ராஜ் அவர்கள் சொன்னதை வச்சு சொல்கிறேன், இன்னார் இன்னாருக்கெல்லாம் வந்து நீங்கள் வாதாட வரக்கூடாது, உங்கள் வாதத்திறமையால் அவங்க தப்பிச்சிருவாங்க. இந்த பணப்பறிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த வழக்கில் சம்மந்தமே இல்லாத நபர்கள் வேற ஒரு வழக்கில் சம்மந்தப்பட்டிருப்போம். அவன் ஒரு ரவுடியா அதை கூப்பிட்டு விசாரிச்சிருவான். விசாரிச்சு அப்போ விசாரணையில் ரிமாண்ட் பண்ணுறது ஏன்னா காவல்துறை முடிவு பண்ணதில்லை. அப்படி பார்த்தீங்கன்னா வந்து நானே பல இடங்களில் பல பேரை சொல்லியிருக்கேன். ஏன்னா காவல்துறை தான் சொல்லிச்சு முக்கிய குற்றவாளி இவர் தான்ட்டு. அப்படியாப்பட்ட வழக்கு நிலுவை முடிஞ்சதுக்கப்புறம் இப்போது கிளைகள்லாம் ஆரம்பித்து ஒவ்வொருத்தராக வந்து இப்போ சினிமா துறைக்கு வந்துருக்குது. வழக்கறிஞர் பிரிவு வந்துச்சு, அரசியல் கட்சிகள் முதல்ல போச்சு, அப்புறம் வழக்கறிஞர் பிரிவு வந்துச்சு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்ததாக சினிமா துறைக்கு வந்திருக்கு. சினிமா துறையில் இன்றைக்கி நடக்கிற ஒரு மிகப்பெரிய அயோக்கியத்தனம் எதுன்னா போதை வஸ்துக்கள். ஆம்ஸ்ட்ராங் அவருடைய சம்பவம் நடந்து 4 மணி நேரத்தில் காவல்துறையில் போய் அவன் சரண்டர் ஆகிறான்னா அப்போ அந்த காவல்துறையுடன் கொண்டு போய் சேர்த்த அதிகாரி யார்? ஒரு பத்திரிகையாளர் நினைத்தால் பல ஊழல்களையும் வெளியே கொண்டு வர முடியும், பல சட்டவிரோதமான செயல்பாடுகளை வெளியே கொண்டு வர முடியும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு சம்பவத்தையே சொல்கிறேன். ராஜீவ்காந்தி அவருடைய படுகொலையில் யார் கொலை செய்தார்கள் என்பதற்கான எந்த ஆதாரமும் முகாந்திரமும் இல்லாமல் இருந்த காலகட்டத்தில் இந்து நாளினுடைய ஒரு புகைப்பட கலைஞர் அவர்கள் தன்னுடைய படத்தை வெளியிட்டதுக்கு பிறகு தான் ஒரு லீடே கிடைச்சிது. இது நான் போட்டிருக்க இப்போ சிபிஐ விசாரணை கேட்டிருக்கேன் நீதிமன்றத்தில்.
ம்.
அந்த வழக்கு தொடர மாட்டேன். நான் வணங்கக்கூடிய நீதிபதிகள், நான் கோயிலாக பார்க்கக்கூடிய நீதிமன்றங்கள் நல்லதொரு உத்தரவு போட்டாங்கன்னா இந்த வழக்குடைய உண்மை குற்றங்கள் வெளியில் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சிபிஐ தான் விசாரிக்கணும்னு நான் மிக தெளிவாக ஆணித்தரமாக என் பிரேயரில் சொல்லியிருக்கேன். ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்பட்டு சிறைச்சாலையில் வந்து இருந்தவர் வழக்கு இருக்குது. இன்றைக்கு வரையும் நீதிமன்றத்தில் அந்த வழக்குகள் அவர் மீது பெண்டிங் இருக்குது. இது வந்து அந்த 2003 அவர் மீது போடப்பட்ட வழக்கு ட்ரையல் நடந்தது.
வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரா.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கு கிட்டத்தட்ட 45 நாட்கள் ஆயிருச்சு அந்த சம்பவம் நடந்து. ஆனா இன்னமும் நிறைய திருப்பங்கள் அது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. நேற்று கூட இயக்குனர் நெல்சன் அவர்களோட மனைவியை விசாரணை கொண்டு வராங்க. ஸோ என்னதான் சார் நடக்குது அவருடைய வழக்குல?
கடந்த ஜூலை மாதம் 5ஆம் தேதி ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை நடக்கப்படுது. அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 பேர் அன்றைக்கி 4 மணி நேரத்துலேயே சரண்டர் ஆகுறாங்க. சரண்டர் ஆனதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 3 பேரை வந்து காவல்துறை வந்து கஸ்டடி எடுக்கிறாங்க, பிடிக்கிறாங்க. பிடிச்சதுக்கப்புறம் அந்த 11 பேர்லேயே வந்து 8 பேர் முதல்ல கஸ்டடி எடுக்கிறாங்க. அந்த 8 பேர் தான் பொன்னை பாலு, அதாவது ஆற்காடு சுரேஷனுடைய தம்பி பொன்னை பாலு மற்றும் இந்த 8 பேரில் திருவங்கடத்தை பொறுத்தவரையும் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர் தான் காவல்துறையாக சொல்லப்பட்டது.
தம்பி.
இந்த சம்பவத்திற்கு மிக முக்கியமான குற்றவாளி அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இன்றைக்கி 46 நாள் ஆச்சு. 46 நாளில் 24 பேர் இதுவரையும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அந்த 24ல் கிளைக்கழகம் மாதிரி வந்து ஒவ்வொருத்துலேயும் வேர்லேருந்து விரிஞ்சால் எப்படி வருமோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஒவ்வொரு திசையில் இருக்கக்கூடிய நபர்கள். அடுத்ததாக இன்னும் 2 பேரை சொல்கிறாங்க. யாரை சொல்கிறாங்கன்னா, சம்பவம் செந்தில்னு ஒருத்தரை சொல்கிறாங்க.
ம்.
அப்புறம் வந்து மொட்டை கிருஷ்ணன் என்ற வழக்கறிஞரை சொல்கிறாங்க. இந்த பெண்மணி வந்து இவர்களும் வழக்கறிஞர்னு நினைக்கிறேன். யார்? நம்ம டைரக்டர் நெல்சனுடைய மனைவியும்.
நெல்சன் அவர்களுடைய
அதன் அடிப்படையில் ஏதோ வழக்கு சம்பந்தமாக பேசப்பட்டதாக தான் தகவல்னு சொல்கிறாங்க. சரி, மொட்டை கிருஷ்ணனுக்கு என்ன இதில் லிங்க்கு? முதல்ல என்ன சொன்னீங்கன்னா, காவல்துறையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வந்து முக்கியமான ஒரு நபர் யாரை சொல்கிறீங்கன்னா, அடுத்ததாக சிறைச்சாலை இருக்கக்கூடிய நாகேந்திரன், நாகேந்திரனுடைய மகன் அஸ்வத்தாமன். அஸ்வத்தாமனை பற்றி தான் நீங்கள் வந்து தகவலை சொல்கிறீங்க. அஸ்வத்தாமன் இந்த வழக்கு வந்து முடிஞ்சிடும்ன்ற மாதிரி தான் கொண்டு போனாங்க. உள்ளேருந்து திட்டம் தீட்டினாருன்றீங்க. திட்டம் தீட்டினதுக்கு பிறகு, ஏன்னா ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்தவரையும் நெருக்கமாக இவரோட இருந்தார், யார் நாகேந்திரனோட நெருக்கமாக இருந்தாருன்றது எனக்கு தெரிஞ்ச தகவல் இல்லை. குறிப்பாக அவருடைய மருத்துவமனையில் இருக்கும்போது, அவர் மருத்துவ உபாதைகள் சில சில சூழ்நிலைகள் இருக்கும்போது கூட அதற்கான என்ன பணம் செலவானாலும் நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன் அப்படின்னு ஆம்ஸ்ட்ராங்கு சில இடங்களில் சொல்லியிருக்காரு. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங்குடைய இன்னொரு தவறை சொல்லக்கூடிய வந்து அஸ்வத்தாமன், அவருடைய மகன் நாகேந்திர மகன் அஸ்வத்தாமன் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, பல நிகழ்ச்சியில் அவங்க 2 பேரும் ஒன்றா இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, இதை நான் வந்து ஒரு வாரத்துக்கு முன்பாகவே, அந்த இறப்புக்கு பிறகு வந்து ஒரு வாரங்களில் ஒரு 7-8 நாட்களுக்குள்ளே அந்த மோரை வில்லேஜ் சம்மந்தப்பட்ட இடம் சம்மந்தமாக ஒருவரை வந்து விசாரிக்கிறாங்க. ஏற்கனவே அவர் தான் வந்து ஆம்ஸ்ட்ராங் இந்த விஷயத்தில் தலையிட்டதாகவும் இவருக்கு சாதகமாக இருந்ததாகவும் அதன் அடிப்படையில் வந்து அஸ்வத்தாமன் வந்து மிகப்பெரிய குடைச்சல் கொடுத்ததாகவும் காவல்துறை தான் சொல்லுது, நம்ம சொல்லலை. காவல்துறைன்னா காவல்துறை சொல்கிறதாகத்தான் பல தடங்களை தகவலாக வருது. இன்றைக்கி வரையும் காவல்துறையுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட அந்த பதவி ஏற்ற சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் அன்னைக்கு கொடுத்த பேட்டியை தவிர இன்றைக்கி 46வது நாள் வரையும் எந்த பேட்டியும் கிடையாது, பத்திரிகையாளர் சந்திப்பு கிடையாது. ஆனால் 2 பத்திரிகையாளர் மட்டும் சந்திக்கிறார். அது வந்து அடுத்த வாரம் நாளைக்கு மறுநாள் வரக்கூடிய செய்தியை, போலீஸ் தரப்பில் வர செய்தியை இவரெல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ண போகிறாங்க, இவரெல்லாம் பிடிப்பாங்க அப்படின்னு இந்த விசாரணை இருக்கு இல்லையா, இந்த விசாரணை ஒரு 10 பேர் கொண்ட டீம் விசாரிக்குது. அந்த 10 பேர் கொண்ட விசாரணை டீமில் கிட்டத்தட்ட 150 பேர் ஒரு மேலே வந்து இதில் விசாரணை அதிகாரியாக இருக்காங்க. இவர் கொடுக்கக்கூடிய செய்தியை அருண் அவர்களுக்கு கமிஷனர் கொடுக்குறாங்க. கமிஷனர் வந்து யாருக்கு தகவல் தராரு?
தினகரனுடைய செய்தியாளர் சுரேஷுக்கும் நக்கீரனுடைய தாம்பரம் பிரகாஷுக்கும் தகவல் கொடுக்குறாரு. அந்த தகவல் அடிப்படையில் தான் இவங்க எல்லாமே முன்கூட்டிய தகவல். ஏன்னா காவல்துறைக்கு தெரிஞ்ச விஷயம் எப்படி இவங்களுக்கு தெரியுதுன்னு தெரியல. அதன் அடிப்படையில் தான் பல விஷயங்கள் வெளியில் வரதாக தகவல். ஆனால் நக்கீரனை தொடர்ந்து வந்து இவர்களை விசாரிக்கணும், அவர்களை விசாரிக்கணும், இந்த மாதிரி பண்ணணும், இவர்கள் தான் வந்து இப்போ அடுத்து சிக்க போகிறாங்க அப்படின்னு தொடர்ந்து இவர்கள் எழுதுறாங்க. இப்போ 2-3 நாட்களாக அது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. நம்ம தொடர்ந்து சொல்கிறோம், பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சவொடனே அது குறைஞ்சிருச்சு இப்போ. ஏன்னா அரசு ஆவணத்தை, அரசுடைய முக்கிய ஆவணங்களை, ரகசியங்களை முதல்ல காக்க வேண்டிய சென்னை மாநகர காவல் ஆணையம் அதை வந்து முற்றிலுமாக தவிர்த்து மூன்றாம் நபர்களுக்கு வந்து செய்தியை கொடுக்கறது சட்டவிரோதமான செயல்பாடுன்னு இதை வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படணும்னு நான் வந்து சென்னை மாநகர காவல் ஆணையர் மீதும் அந்த சம்மந்தப்பட்ட அருண் அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க அருண் மற்றும் வந்து இந்த 3 பேர் தாமோதரம் பிரகாஷ், சுரேஷ் இவங்களெல்லாம் சேர்ந்து நடவடிக்கை எடுக்கணும்னு நீதிமன்றத்தை அணுகியிருக்கேன். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இந்த கொலை வழக்கில் நெல்சனுடைய மனைவியை பொறுத்தவரையும் அவர் வந்து ஒரு வழக்கறிஞர். ஏன்னா இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 6 வழக்கறிஞர்களை கைது செய்யப்பட்டிருக்குது.
ம்.
6க்கு பிறகு இப்போ வந்து அடுத்ததாக 2 பேரை டார்கெட் பண்ணுறாங்க. ஆனால் இன்னும் பல வழக்கறிஞர்களை வந்து விசாரணைக்கு அழைக்கிறாங்க.
ஓகே.
எப்படி ஐயா பால்கனராஜரில் வந்து விசாரணை அழைத்து அடுத்தது 7 மணி நேரம் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு செய்தியில் அவர் ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்த சொல்கிறார். நீங்கள் வந்து இனிமேல் வந்து நாகேந்திரனுக்கு வாதாட போகிறீங்களா இந்த வழக்கில் அப்படின்னு கேட்குறாரு. அவர் சொன்னது தான், நம்ம சொல்லலை. இல்லைன்னு மறுத்தேன் அப்படின்னாரு. எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. வழக்கறிஞர் யாருக்கு யாருக்கு வேணாலும் வாதாடலாம். நீங்கள் கொடும் குற்றம் செய்யக்கூடிய கூட வழக்கறிஞர் வைத்தான் ஆகணும். சட்டம் சொல்லுது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் நீங்கள் யாரும் வாதாடக்கூடாதுலாம் ஒன்றும் கிடையாது. அவருடைய தொழில் அது. அந்த தொழிலுக்குள்ளவே வந்து இவர்கள் வந்து காவல்துறை வந்து உள்ளேருந்து ஏதோ வேலை செய்கிறாங்கன்னா இன்னாருக்கெல்லாம் நீங்கள் வந்து அந்த பால்கனராஜ் அவர்கள் சொன்னதை வச்சு சொல்கிறேன், இன்னாருக்கெல்லாம் வந்து நீங்கள் வாதாட வரக்கூடாது, உங்கள் வாதத்திறமையால் அவங்க தப்பிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கொண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்குது. நான் திருவங்கடத்தை வந்து விசாரணை கைதியாக எடுக்கப்பட்டு, நீதிமன்ற விசாரணை கைதியாக எடுக்கப்பட்டு அந்த விசாரணை கைதியை கொண்டு போய் பொட்டுன்னு போட்டு சுட்டுப்போட்டு க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்றது தான் என்னுடைய வாதம். ஏன்னா காவல்துறை தான் சொல்லிச்சு முக்கிய குற்றவாளி இவர் தான்ட்டு. அப்படியாப்பட்ட வழக்கு நிலுவை முடிஞ்சதுக்கப்புறம் இப்போது கிளைகள்லாம் ஆரம்பித்து ஒவ்வொருத்தராக வந்து இப்போ சினிமா துறைக்கு வந்துடுது.
ம்.
வழக்கறிஞர் பிரிவு வந்துச்சு, அரசியல் கட்சிகள் முதல்ல போச்சு, அப்புறம் வழக்கறிஞர் பிரிவு வந்துச்சு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்ததாக சினிமா துறைக்கு வந்திருக்கு. சினிமா துறையில் இன்றைக்கி நடக்கிற ஒரு மிகப்பெரிய அயோக்கியத்தனம் எதுன்னா போதை வஸ்துக்கள் தான். குறிப்பாக சினிமாவில் இன்றைக்கி பல திரைப்பட இயக்குநர்கள், பல திரைப்பட நடிகர்கள், திரைப்பட சுத்த முக்கிய புள்ளிகள் இவர்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ஸ்டிக்கரு, ஸ்டாம்ப்பு அப்படின்னு சில போதை வஸ்துக்கள் இப்போ நடமாட்டத்தில் இருக்குது. குறிப்பாக வந்து ஒரு 4 மாதத்துக்கு முன்பாக ஒரு நைஜீரியன் 4 பேர் கைது பண்ணாங்க அண்ணா நகரில். அந்த வழக்கும் இழுத்து முடிட்டாங்க.
ம்.
அதில் வந்து யாருக்கு சப்ளை பண்ண சொன்னால் சில நடிகர் நடிகர்களுக்கு நாம் முக்கிய புள்ளிகள்னு சொன்னாங்க.
நடிகர் நடிகை.
அதுக்கு பின்புலமாக இருந்து அந்த வழக்கையே அந்த சம்மந்தப்பட்ட விசாரணை அதிகாரியே தமிழக காவல்துறை மாற்றி வேறு இடத்த கொண்டு வந்து அந்த கேஸை இழுத்து மூட்டாங்க. இப்போ சினிமாவில் பல இடங்களில் பல பேருக்கு வந்து ஒரு வயிற்றுல புளி கரைக்குது. எனக்கு என்னமோ தோணுதுன்னு கேட்டிங்கன்னா, எப்படி இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வந்து பல்வேறு ஆட்களை, ரவுடிகளையும் தொழிலதிபர்களையும் சில வழக்கறிஞர்களையும் சம்மந்தமே இல்லைனாலும் மற்ற மற்ற பலர்களை வந்து என்னென்னா விசாரணை போர்வையில் சம்மன் கொடுக்குறது, சம்மன் கொடுத்த உடனே இல்லை உங்கள் மேலே வழக்கு வரப்போகுதுன்னு சொல்கிறது, இப்படி சொல்லி சில இடத்துல வந்து பணப்பறிப்புகள் நடக்குது அப்படின்னு எனக்கு ஒரு தகவல்.
ஓ! ஓகே.
இந்த பணப்பறிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வழக்கில் சம்மந்தமே இல்லாத நபர்கள் வேற ஒரு வழக்கில் சம்மந்தப்பட்டிருப்போம். அவன் ஒரு ரவுடியாக அதை கூப்பிட்டு விசாரிச்சிருவோம்.
ம்.
விசாரிச்சா அப்போ விசாரணையில் ரிமாண்ட் பண்ணுறது ஏன்னா காவல்துறை முடிவு பண்ணதில்லை. அப்படி பார்த்தீங்கன்னா வந்து நானே பல இடங்களில் பல பேரை சொல்லியிருக்கேன். வெவ்வேறு வழக்குகளில் சம்மந்தப்பட்டிருக்காங்க, இவரெல்லாம் வந்து நீங்கள் விசாரணை எடுத்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு. ஏன்னா ஒரு பத்திரிகையாளனுடைய வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா மிக தெளிவாக, ஏன்னா வந்து அவர்கள் வந்து ஒரு சில பேரில் இப்போ வந்து ஒரு வன்மத்தோட காவல்துறை அதிகாரிகள் சொல்கிறாங்க, இவருக்கு என்ன பர்சனல் இன்ட்ரெஸ்ட்டு? எனக்கு எந்த விதமான பர்சனல் இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. ஒரு பத்திரிகையாளர் நினைத்தால் பல ஊழல்களையும் வெளியே கொண்டு வர முடியும், பல சட்டவிரோதமான செயல்பாடையும் வெளியே கொண்டு வர முடியும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு சம்பவத்தையே சொல்கிறேன். ராஜீவ்காந்தி அவருடைய படுகொலையில் யார் கொலை செய்தார்கள் என்பதற்கான எந்த ஆதாரமும் முகாந்திரமும் இல்லாமல் இருந்த காலகட்டத்தில் இந்து நாளினுடைய ஒரு புகைப்பட கலைஞர் அவர்கள் தன்னுடைய படத்தை வெளியிட்டதுக்கு பிறகு தான் ஒரு லீடே கிடைச்சிது. இவர்கள் தான் குற்றவாளிகள்னு ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க்காக கொண்டு வந்தாங்க. அதே போல தான் ஒரு பத்திரிகையாளர்கள் சமூகத்தில் நடக்கக்கூடிய அயோக்கியத்தனத்தையும் அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் இப்படி போன்ற சட்டவிரோதமான செயல்பாடையும் அதற்கு பின்புலமாக இருந்து சில அதிகாரிகள் செயல்படுவதையும் வெளியே கொண்டு வந்தால் மட்டும்தான் இது போன்ற கொலை குற்றங்களில் தடுக்க முடியணும்னு நான் விரும்புகிறேன். இது வந்து பெருகக்கூடாது, தடுக்கணும் அப்படின்ட்டு நான் விரும்புகிறேன். அதன் அடிப்படையில் தான் சில குற்ற சம்மந்தப்பட்ட பின்னணி உள்ள நபர்களை நான் வந்து வெளிப்படுத்தி கொண்டு வரேன். குறிப்பாக வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகையை நான் வந்து முன்னிலைப்படுத்தியே சொல்கிறேன். ஏன்னா அஸ்வத்தாமனுடைய மிகப்பெரிய பாஸ் யாருன்னா அவங்க அப்பா கிடையாது. எனக்கு தெரிஞ்ச நாகேந்திரன் கிடையாது.
ஓகே.
அவருடைய பாஸ் வந்து செல்வ பெருந்தகை தான்.
இப்ப செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் பெருசா முரண்பாடு ஒன்றும் கிடையாது. செல்வ பெருந்தகை முன்னால வந்து பிஎஸ்பியில இருந்தவர், அதற்கப்புறம் காங்கிரஸுக்கு போயிட்டாரு. முரண்பாடு எதுவுமே இல்லையே சார்.
செல்வ பெருந்தகையுடைய வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, நான் குறிப்பாக பல வருடங்களாக பார்த்துட்ருக்கேன்.
எதற்கு?
யாருக்கும் அவர் விசுவாசம் இல்லாதவர், எந்த இயக்கத்துக்கும் விசுவாசம் இல்லாதவர். ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்பட்டு சிறைச்சாலையில் வந்து இருந்தவர். வழக்கு இருக்குது. இன்றைக்கி வரையும் நீதிமன்றத்தில் அந்த வழக்குகள் அவர் மீது பெண்டிங் இருக்குது. இது வந்து அந்த 2003 அவர் மீது போடப்பட்ட வழக்கு ட்ரையல் நடந்தது.
ஓகே.
ஓகேங்களா? இதற்கு பிறகு காவல்துறையில் சொல்லப்பட்ட அத்தனை விஷயங்கள் நீதிமன்றமே இன்னாருக்கு என்ன லிங்க் இருக்குது, பொன்மாணிக்கருடைய மனைவிக்கும் இவருக்கு என்ன லிங்க் இருக்குது, ஒவ்வொரு இடத்துலையுமே இதில் தெளிவாக இந்த இதில் வந்து இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் இருக்குது, சிபிசிஐடி என்கொயரி இருக்குது, இது எல்லாமே இதில் இருக்குது. நம்ம ஒன்றும் யார முடியும் வன்மத்தில் சொல்கிறதில்லை. இதில் தான் நீங்கள் இது போன்ற குற்ற செயல்பாடுகளில் அவர் எங்கேயுமே அவர் நிலைச்சி நின்னதில்லை. குறிப்பாக தனக்கு பாதுகாப்பாக இருந்த ஆதரவாக இருந்து ஒருத்தர் வளர்த்து விட்ட பூவை மூர்த்தியார் அவர்களையே வந்து துரோகம் செஞ்சு தான் வெளியில் வந்தார். அங்கிருந்து அங்கே காப்பாற்றிக்கணுன்றதுக்காக பல இயக்கத்துக்கு போனார். புதிய தமிழகம் போனார், அதுங்களுக்கு அலுவலகத்தை கொடுத்தாரு. அடுத்து விடுதலை சிறுத்தைகள் போனார், அங்கே ஒரு இடத்த கொடுத்தாரு. அப்புறம் வந்து பிஎஸ்பிக்கு போனார். பிஎஸ்பியில் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் மிகப்பெரிய முரண்பான கருத்துக்கள் வந்து அது வெவ்வேறு விதத்தில் விஸ்வரூபம் எடுத்தது. அந்த மனத்தில் இருக்கக்கூடிய அந்த வஞ்சகத்தை தீர்ப்பதற்காக காத்திருந்தாருன்றது தான் என்னுடைய இது.
ஓகே
அதற்கு இந்த நீங்கள் எங்கெல்லாம் காவல்துறை சொல்கிறீங்களோ சில இடங்களில் அதை ஏன் இவரை விசாரிக்கிறதுக்கு நீங்கள் மறுக்கிறீங்க?
சார், அவர் இறந்தோடனே மொத ஆளா வந்தது தொல் திருமாவளவன், இரண்டாவதா வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் தான். அவர் மேல நம்ம ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறோம்னா அதை நம்ம ஆதாரம் இல்லாம வைக்க முடியாதுல்ல சார்.
அதனால தான் நானும் சொல்கிறேன், ஆதாரம் இருக்கிறதுனால தான் சொல்கிறேன். இதில் நீங்கள் இதே காவல்துறைகள் சொன்னப்பட்ட விஷயங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் வந்து ஸ்கிராப் பிஸ்னஸ் இருக்குதுன்னு சொல்கிறாரு.
ம்.
ஸ்கிராப் பிஸ்னஸ் எங்கே அதிகமாக நடைபெறுது?
எங்க சார்?
ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் அதிகமாக நடைபெறுது.
ம். ஓகே.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியினுடைய எம்எல்ஏ யார்?
செல்வ பெருந்தகை.
எங்கே இருக்கக்கூடிய பல கம்பெனியில் அவர் வந்து மெசேஜ் போட்டிருக்காரு தெரியுமா உங்களுக்கு? என்கிட்ட வாட்ஸ்அப் மெசேஜ் இருக்குது. இவனுக்கு தான் தரணும், அவனுக்கு தான் தரணும். நான் தான் சொன்னேன், ஆம்ஸ்ட்ராங் ட்ரை பண்ண இடத்துல இவரும் ட்ரை பண்ணி ஆம்ஸ்ட்ராங் எதிராக சில விஷயங்களாக பண்ணப்பட்டதற்கு சில நிறுவனங்களை மிரட்டி பல கொலைகள் நடக்கப்பட்டிருக்குது. அந்த கொலைக்கு உண்டான ஆதாரங்கள் என்கிட்ட இருக்குது. அதுதான் நான் வந்து நீதிமன்றத்தில் வழக்காக பதிவு பண்ண வச்சுருக்கிறேன்.
ஓகே.
இந்த ஆதாரத்தின் அடிப்படையில் இவனோட இன்வெஸ்டிகேஷன் போடுங்க. நீங்கள் வந்து ஆளுங்கட்சியினோட கூட கூட்டணியில் இருப்பதனால அவரை காப்பாற்றுறதுக்கு முயற்சி எடுக்காதீங்க. அதனால் வந்து அவர் நடவடிக்கை எடுங்க. அவர் நடவடிக்கை எடுக்கின்றதால விசாரணை செய்யுங்க. நான் சொல்கிறதுக்காக நீங்கள் ஒன்றும் கைது பண்ணணும் அவசியம் கிடையாது. நீங்கள் எத்தனையோ பொய் வழக்கில் போட்டு இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பல பேரை நீங்கள் சேர்த்துருக்கீங்க. இதில் உண்மை குற்றவாளி இல்லைன்னு சொன்ன நபர்லேயும் அவரும் ஒருத்தர் தான்.
ம்.
அவரே வந்து சொன்னது தான் ஆம்ஸ்ட்ராங்களுடைய கொலை வழக்கில் இருக்கு சொன்னார்.
மறுநாளே செய்தியாளர் சந்திப்பில் சொன்னார்.
இப்போ என்னென்னா மிக சிறப்பாக செயல்படுகிறதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
எனக்கு ஒன்றும் புரியல எங்கே நடக்குதுன்னா, டிரைவர்ட் ஆகிடுச்சு, இவர்கிட்டருந்து வெளியே வந்துச்சு இல்லையா, அதனால் சிறப்பாக செயல்படும் காவல்துறை. இன்னைக்கு இதே சூழ்நிலையில் போச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த வழக்கு வந்து முடித்து வைக்கப்பட்டது, முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு சார். ஓகே.
இது நான் போட்டிருக்க இப்போ சிபிஐ விசாரணை கேட்டிருக்கேன் நீதிமன்றத்தில்.
ம்.
அந்த வழக்கு தொடர மாட்டேன். நான் வணங்கக்கூடிய நீதிபதிகள், நான் கோயிலாக பார்க்கக்கூடிய நீதிமன்றங்கள் நல்லதொரு உத்தரவு போட்டாங்கன்னா இந்த வழக்குடைய உண்மை குற்றங்கள் வெளியில் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சிபிஐ தான் விசாரிக்கணும்னு நான் மிக தெளிவாக ஆணித்தரமாக என் பிரேயரில் சொல்லியிருக்கேன்.
Okay sir. இப்போ முன்னாடியே வந்து ஆற்காடு சுரேஷனுடைய கொலைக்கு பழிவாங்கலாக தான் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை நடந்ததா முதல் நாளே மறுநாளே நமக்கு இந்த தகவல் எல்லாம் வெளியில வந்தது. ஆனா அதற்கப்புறம் அந்த லிங்க் அப்படியே தனித்தனியா போகுது. சம்போ செந்தில், சீசிங் ராஜா, இப்போ மொட்டை கிருஷ்ணன், இந்த மாதிரி நிறைய போயிட்டே இருக்கு சார். இந்த வழக்கு விசாரணையில உங்களுக்கு ஏன் உடன்பாடு இல்லைன்னு சொல்றீங்க?
நான் விசாரணை உடன்பாடு இல்லைன்னு சொல்ல வரல.
இல்லை உண்மை குற்றவாளிகள் இல்லைன்னு.
காவல்துறை சொன்ன விஷயம் என்ன சொல்லுச்சு ஆரம்பத்தில், இவங்களாம் 4 பேர் வந்து 8 பேர் வந்து சரண்டர் ஆனாங்க. அப்புறம் நாங்கள் செக்யூர் பண்ணிருந்தாங்க. செக்யூர் பண்ணோன்னா நாங்கள் தான் பிடித்தோம்னு சொன்னாங்க. அப்புறம் அங்கேருந்து ஒரு 3 பேரை திரும்ப பிடிச்சோம் அடுத்த நாள்னு சொன்னாங்க.
எப்பவுமே உங்களுக்கு வழக்கினுடைய மிக முக்கியமான விஷயம் கேட்டுக்கங்க. ஒரு குற்றவாளி, அது வந்து சாதாரண திருட்டு வழக்காக இருந்தால் கூட சரி, இதில் நம்ம கன்ஃபார்மாக நம்ம அரெஸ்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்சால் உடனே எங்கே போய் அணுகுவான்?
போலீஸ் ஸ்டேஷன் இல்லை நீதிமன்றம்?
எந்த போலீஸ் ஸ்டேஷனில் எந்த ஆட்கள் வந்து சரண்டர் ஆகிருக்காங்க? ஒரே ஒரு சொல்லுவாங்க, ஒரு மர்டர் கேஸில்.
இல்லை, போலீஸ் ஸ்டேஷனை விட நீதிமன்றம் தான் பெட்டர் சாய்ஸாக அவங்க தேர்ந்தெடுப்பாங்க.
ஏன்னா அவன் உயிருக்கு அங்கே தான் வந்து அச்சுறுத்தல் இருக்காது, பயம் இருக்காது. கஸ்டடி எடுக்கும் போது அதையும் வந்து நீதிமன்ற கஸ்டடியில் கொடுப்பாங்க, அவனுக்கு அது இருக்கும். ஆனால் அவன் சம்பவம் நடந்து, ஆம்ஸ்ட்ராங் அவருடைய சம்பவம் நடந்து 4 மணி நேரத்தில் காவல்துறையில் போய் அவன் சரண்டர் ஆகிறான்னா, அப்போ அந்த காவல்துறையுடன் கொண்டு போய் சேர்த்த அதிகாரி யார்? எந்த அரசியல் தலைவர் அவரோடு சொன்னார் காவல்துறை அதிகாரிக்கு? இதுவரையும் நடக்காத ஒரு சம்பவத்தை நீங்கள் உள்ளே சொல்கிறீங்க. அப்படி ஒரு சம்பவம் இருந்துச்சுன்னா அந்த விரைவாக தமிழக முதலமைச்சர் வந்து 2 நாட்களில் வந்து பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங்களை சந்தித்ததுக்கு பிறகு தமிழக அரசு ஒரு அறிவிக்கை வருது பத்திரிகை செய்தியில், இது சிபிசிஐடிக்கு மாற்றப்படும்னு சொன்னாங்க. ஏன் அவசர அவசரமாக வந்து அந்த 8 பேரில் கஸ்டடி எடுத்து சிபிசிஐடிக்கு மாற்றாமல் அதாவது சென்னை மாநகர காவல்துறை நம்பிக்கை இல்லாமல் தான் சிபிசிஐடி உத்தரவு வருதா தகவல் சொல்கிறாங்க. நீங்கள் அப்புறம் கஸ்டடி எடுத்து அவனை கொண்டு போய் அவனுக்கு ஒரு கதை சொன்னீங்க பாருங்கள். வந்தான், ஓடினான், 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 இங்கே இங்கே தப்பித்தான், அவன் இருப்பிடத்தில் வந்து கழிவு செய்வதற்கான வாய்ப்புகள் எந்த இடத்துலையுமே அவ்வளோ பொய், அவ்வளோ கதையை வேறு எங்கேயுமே நானும் வந்து 30 ஆண்டு 35 வருஷமாக பத்திரிகை துறை வந்துட்டேன். நானும் பல வழக்குகளை பார்த்துட்டு வரேன் தொடர்ந்து. அந்த வழக்குகளை சொல்ல முடியாத கதையை இதில் ஒரு நம்ப முடியாத ஒரு கதையை, திரைக்கதை வசனத்தை வந்து காவல்துறை சில அதிகாரிகள் தனக்கு தேவைக்காக தன்னுடைய பல விஷயங்களை வன்மத்துக்காக வந்து வெளியில் கொண்டு வந்து சேர்த்தாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன் தெளிவாக, அவர்கள் சொன்ன கதையெல்லாம் நிஜமில்லை, கதை தான், அது உண்மை கிடையாது. அதனால சிபிஐ விசாரிக்கணும்னு சொன்னோம். அங்கேயே டைவர்ஷன் ஆயிடுச்சா, மாற்றம் முடிஞ்சிச்சா? நாம சொல்லலை. எதற்காக பொன்னைப்பால் கொல்லப்பட்டார்? பொன்னைப்பால் வந்து சொன்னார் கஸ்டடியில், எங்கள் அண்ணன் ஆற்காடு சுரேஷை கொன்னதுக்காக நான் திருப்பி பழி வாங்கணும்னு சொன்னீங்க.
பழிவாங்கினேன்.
ஓகே, அடுத்தது நாகேந்திரன், அஸ்வத்தாமன்.
நாகேந்திரன் அஸ்வத்தாமன்றது அவங்க ஏரியாக்குள்ள நடந்த ஒரு பிரச்சனை, யார் பெரிய ஆளு அப்படின்றதுல நடந்த பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஒரு பின்னணி இருக்கதா சொல்றாங்க.
இது எல்லாமே நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே கற்பனை கதைன்னே வச்சுப்போம். காவல்துறையெல்லாம் கசிய விட்ட சம்பவத்தை தான் சொல்கிறோம். இது ஒரு லேண்டு மேட்ரு, மோரை வில்லேஜ்னு சொன்னாங்க.
ஆமா, 100 ஏக்கர் லேண்டு.
அது 270 ஏக்கர்னு சொல்கிறாங்க, 100 ஏக்கர்னு சொல்கிறாங்க. அது ஒரு தனி பார்ட்டாக. இங்கே ஆற்காடு சுரேஷ்க்கும் இங்கேக்கும் ஏதாவது லிங்க் வருதா நாகேந்திரனுக்கும்?
இல்ல.
சரி, அடுத்ததாக வருவோம். நாகேந்திரனை விட்டுருவோம், அருள் சம்பவத்தை விட்டுருவோம்.
ம்.
இப்படி தாங்க கிளைக்கழகங்கள்லாம் ஒரு 8 பேர் இருப்பான், 10 பேர் இருப்பான், அதெல்லாம் விட்டுடுவோம். சம்பவம் செந்தில் என்ன காரணம்?
தெரியல தெரியல
மொட்டை கிருஷ்ணர் என்ன சம்பவம் அதில்?
தெரியல.
சரி, இப்போ நெல்சனுடைய மனைவிக்கு என்ன சம்பவம் அதில்?
அவங்க வந்து அடைக்கலம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
யார் சொன்னா?
ஒரு சந்தேகம், அதனால விசாரணை நடக்குது.
யார் சொன்னா?
இப்ப வரைக்கும் தெரியல.
இந்த வழக்கு நடந்து, அந்த சம்பவம் நடந்து, வழக்கு தொடங்கப்பட்டு இன்வெஸ்டிகேஷன் நடந்து 46 நாள் நடக்குது. 46 நாளில் உண்மை குற்றவாளி இன்னும் கூலிப்படையை தான் பிடிச்சிருக்கிறீங்க. கூலி கொடுத்தனா பிடிக்கல.
சம்போ செந்தில் தான் கொடுத்ததா சொல்றாங்க.
எல்லாமே சொல்லப்படுகிறது, அறியப்படுகிறது.
மலர்கொடி இப்ப தோட்டம் சேகரோட மனைவி கணக்குல இருந்து போயிருக்குன்னு சொல்லிட்டு மலர்கொடியையும் கைது பண்ணியிருக்காங்க.
சரி, நான் பல கிளைகளை விட்டுருவோன்னு சொல்லிட்டேன். ஏன்னா காவல்துறையில் இன்னைக்கு வரையும் 46 நாள் ஆகியும் முதல் நாள் பதவி ஏற்றுக்கொண்ட சென்னை மாநகர காவலர் அருண் அவர்கள் ரவுடிகளுக்கு எப்படிங்க உங்களுடைய இது இருக்குன்னு கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்?
அவர்களுக்கு புரியும் பாஷையிலேயே பதிலளிக்கப்படும்.
அவர் புரியும் மொழிகளில் நான் வந்து விளக்கமாக சொல்லுவேன்னார். அவர்களுக்கு என்ன புரியும்?
சண்டை, அடிதடி, வெட்டுக்குத்து.
கத்தி, கபடா, இதுதான் தெரியும். காவல்துறை அதிகாரி அதெல்லாம் எடுக்க முடியுமா?
முடியாது.
ரவுடி பையனுக்கும் காவல்துறைக்கும் வித்தியாசம் இல்லையா? உங்களுக்கும் ரெண்டு பேருக்கும் என்னங்க? நீங்கள் என்ன சொல்லணும்? ஒரு குற்றவாளியாக இருந்தாலும் சிறைச்சாலைக்கு போனால் சிறைச்சாலை என்பது சீர்திருத்தம். இப்போ இருக்கிற சிறைச்சாலை சீர்திருத்தம் பண்ணுறீங்க, இருக்கிற குற்றவாளியை உள்ளேருந்து பெருக்கிறீங்க. நாகேந்திரன் மேட்டில் என்ன சொன்னீங்க?
சிறையில இருந்துகிட்டே இவர் பிளான் பண்ணி போட்டதா சொன்னாங்க.
பிளான் பண்ணார். எதில் பிளான் பண்ணியிருப்பார்? பேப்பர் பண்ண எடுத்து ஸ்கெட்சு போட்டாரா?
மொபைல் ஃபோன்ல தான்.
மொபைல் ஃபோன் உள்ளே போகிற அளவுக்கு யார் கொடுத்தது? யாருக்குமே கொடுத்துருப்பா?
காவல்துறையோட.
ஏன் வந்து அந்த சிறை காவல் சூப்பரண்டு, வேலூர் சூப்பரண்டு அப்துல்ல வந்து இதுலையும் விசாரிக்காம இருக்கீங்க? நக்கீரன்லையும் தினமலர்லையும் தினகரன்லையும் வந்து தொடர்ந்து எழுதுறாங்கல்ல, இவர் தான் கூப்பிட்டாரு, போனார், வந்தார், இவர் அங்கேருந்து ஃபோன் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாருலான்னு சொன்னீங்கல்ல. அப்போ நீங்கள் ஒத்துக்கிறது தானே அர்த்தம். நீங்கள் சிடிஆர் ஃபைல் போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவரை கூப்பிட்டு விசாரிச்சிடணும்ல, இந்த சூப்பரண்டை எப்படி அசல் பண்ண. ஏங்க இன்னைக்கு வரைக்கும் சூப்பரண்டை விட்டுருங்க? இதுக்கு பொறுப்பேற்றக்கூடிய யார்? டிஐஜி முருகேசன். அவரை ஏன் நீங்கள் இன்னும் விசாரிக்கல சொல்லுங்கள்?
சரியான விமர்சனம் தான். நீங்க கேட்குற கேள்வி சரியான கேள்வி.
அப்போ நான் சிபிஐ கேட்டது தப்பா சரியா?
கரெக்ட் தான்.
ஓகே, இதோட முடிஞ்சிச்சா?
இதற்கு பின்னணியில வேற யார் இருப்பாங்க, யார் உண்மையான குற்றவாளின்னு நீங்க நினைக்கிறீங்க?
நான் இப்போ அது விளக்கம் சொல்ல விரும்பல. ஏன்னா காவல்துறை பல விளக்கங்களை சொல்லுது, பல பேர் பல கதைகளை சொல்லுது. அந்த கதையெல்லாம் கேட்டுன்னு டெய்லி ஒரு கதை சொல்லுது. டெய்லி கேட்டு கேட்டு எனக்கு காது இனிமையாக இருக்குது. அந்த மாதிரி தான் இன்றைக்கி இந்த சிந்துபாத் கதையை நம்ம படிச்சிருப்போம் பார்த்தீங்களா, இன்றைக்கி வரையும் வந்துட்டு இருக்குது. நான் வந்து பத்திரிக்கை படிக்கிற காலகட்டத்திலேருந்து இன்றைக்கி வரையும் சிந்துபாத் கதை ஓடின்னு தான் இருக்குது. அந்த மாதிரி இந்த வழக்கு என்றைக்கோ முடித்து வைக்கப்பட்டிருக்காங்க. எல்லா ஆயத்தமும் அதுக்கு பின்புலமாக இருக்கக்கூடிய அரசியல் அழுத்தங்களும் அந்த அதிகாரி சில அதிகாரிகள் பண்ணக்கூடிய சில தில்லு முள்ளுகளும் இது வெட்ட வெளிச்சமாக வெளியே வரணும்னா சிபிஐ மட்டுமே இதை வழக்கை விசாரிக்கப்படணும்.
நேற்று ஒரு காணொலியில KR Venkatesan அவர்களும் இதுல சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. எந்த அடிப்படையில அந்த குற்றச்சாட்டு வைக்கிறீங்க?
KR வெங்கடேசனுடைய இது ஆக்சுவலாக ஒரு பார்ட்டு தான், தனி பார்ட்டு இது. இதுக்கு அதுக்கும் எப்படி உள்ளே கொண்டு போவீங்கன்னு எனக்கு தெரியல. KR வெங்கடேசனை பொறுத்தவரையும் ஒரு பர்மாவுடைய ரிட்டர்ன். அந்த KRவே பார்த்தீங்கன்னா அவர் பார்த்திபன், பாடியநல்லூர் பார்த்திபன். பாடியநல்லூர் பார்த்திபன் இல்லைன்னா இவர் KR Venkatesan zero காகிதம், அவ்வளோதான். எனக்கு சிம்பிளாக சொல்ல முடியும், ஒன்றுமே இல்லாததாக இருக்கும். அவர் உருவாக்குறாரு ஒருத்தரை, தம்பி போல் வச்சுக்கிறாரு. அவருக்கு அண்ணன் தம்பிகள் 4-5 பேர் நினைக்கிறேன் பார்த்திபனுக்கு. அதில் ஒருத்தனை வந்து அம்மா அப்பா ஏதோ இல்லாததாகவும் இப்போ அவருக்கு நடுவில் சொல்கிறார் எனக்கு அம்மா இருக்காங்க அப்பா இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. அது இருந்துட்ட நல்ல விஷயம் தான், சந்தோஷம். அதனால் யாருக்கும் இல்லை. அம்மா அப்பான்றது மிகப்பெரிய பொக்கிஷம். ஆனால் பொக்கிஷத்தை வளர்க்கும் போது ஒழுங்கான குழந்தைகளை வளர்த்துருக்கணும். இந்த மண்ணில் பிறக்கையிலே நான் எம்ஜிஆர் சொல்லுவார், இவன் அதிமுக சார்ந்தவங்க தானே, அந்த மண்ணில் இருந்தவங்க தானே. எந்த குழந்தையும் நல்ல குழந்தையும் இந்த மண்ணில் பிறக்கையிலே அது நல்லவராயினும் தீயவராயினும் அன்னை வளர்ப்பினர்.
மன்னி பிறக்கையிலே அன்னை வளர்
அப்போ நீ யாருக்கு அசிங்கத்தை ஏற்படுத்தி தர?
ஆமா.
கேஆர்வி, உன் குடும்பத்தை முன்னோர்களுக்கு எப்படி தர, நீ ஒரு அவ்வளோ அழகாக உன்னை கொண்டு வந்து உன்னை தாய் போல பார்த்து, அதாவது ஒரு தாய் பார்த்திபன் என்ற ஒரு தாய் இவரை வந்து அவ்வளோ குழந்தையை பாலூட்டி சீராட்டி இவரை ஒரு தொழில் கொடுத்து அவனை பெரிய கோட்டீஸ்வரனாக்கி ஒன்றுத்துக்கும் மிளகா பொடி கூட இவர் வித்தல. நீங்கள் இவர் விற்றதெல்லாம் கட்டை. கட்டைனா என்னன்னு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு.
தெரியுது.
சரி, ரைட்டு. ஏன்னா அவர் மீது அவ்வளோ வழக்குகள் இருக்குது. இதற்கும் என்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது. மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் ஆனந்த் வெங்கடேஷ் ஐயா அவர்கள் வந்து கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டில் இவர் மீது 47 வழக்குகள் இருக்கதா சொல்லப்படுகிறது. நம்ம சொல்லலை, ஜஸ்டிஸ் சொல்கிறாரு. இதில் வந்து இவர் போலீஸ் பாதுகாப்பு கேட்குறாரு. அந்த போலீஸ் பாதுகாப்பில் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு 47 வழக்குகள் இவர் மீது தாக்கல் செய்யப்படுன்னு ஐயா ஜஸ்டிஸ் ஆனந்த வெங்கடேசன் ஐயா அவர்கள் வந்து மிக தெளிவாக சொல்லப்படுறார். இப்படி பல விஷயங்கள் இருக்கக்கூடிய ஒரு குற்றப்பின்னணியில் ஒரு நபர் பார்த்திபன் உள்ள கொள்வதற்காக, கொலை செய்வதற்காக, ஏன்னா அவர் பார்த்திபன் வந்து பல கோடி ரூபாய் சம்பாரிச்சு வச்சிருக்காரு. அந்த ஆசையில் என்ன பண்ணுறாருன்னா, நம்ம தானே கூட இருந்தோம், நமக்கு எந்த விதமான விஷயம் பெருசாக நம்ம தெரியாமல் சில தொடர்புல மாற்றிக்கிறாரு, நம்மளை விட்டு கைவிட்டு வெளியே போகிறாரு, பணங்கள் வெளியில் போகுது, அவங்க அண்ணன் தம்பிகளை வளர்த்துக்கிறாருன்ற மாதிரி ஒரு வன்மத்தை உருவாக்கி வச்சுக்கிட்டு அதை பின்புலமாக இருந்து அவரும் KR Venkatesan அவர்களும் அவருடைய சக நண்பர் கார்த்தி, பாட்சா கார்த்தியன், இந்த ஆடியோ உங்ககிட்ட தரேன். நீங்கள் ஆடியோவில் அவங்க ரெண்டு பேரும் போடுற பேசிக்கிற விஷயம் யார் பேசுகிறான்னா முத்து சரவணன் என்கிட்ட ஒரு நபரை பற்றி பேசுகிறோம். முத்து சரவணன் தான் பார்த்திபனை கொலை பண்ணுறாரு. அந்த முத்து சரவணனை கொலை பண்ணுறதுக்கு பின்புலமாக இருந்தது யாருன்னா KR வெங்கடேசனும் அந்த பாட்சா கார்த்திக்கும். இவர்களோட ஆடியோக்கள் நேற்று 2 நாள் கூட அவங்க பார்த்திபனுடைய அண்ணன் மிக தெளிவாக என்னுடைய காணொலியை பார்த்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு, இது போட்டிருக்காரு, பதிவு போட்டிருக்காரு ட்விட்டரில். என் தம்பியை கொண்டு விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிச்சயம் நான் அவங்க நினைச்சா கூட நான் விட மாட்டேன். சட்டத்துக்கு முன்னால் கொண்டு போய் நிறுத்த வைக்கணுன்றதான் என்னுடைய நோக்கமும் சிந்தனையும். அதன் அடிப்படையில் அந்த தானை வளர்த்து விட்டபடியே இவங்க பின்னாடி இருந்து எப்படி வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கூட இருந்தே குழிப்பறித்தார்கள் என்று சொல்கிறார்களோ அதே மாதிரி இங்கேருந்து வழக்கு போடுறாங்க. பிறகு ஆம்ஸ்ட்ராங்க்கும் இவருக்கும் அந்த ஏரியா தான் இவரும்.
ம்.
எனக்கு பல பேர் பல இடத்துல சொல்கிற விஷயம் என்னென்னா, இவர் ஆம்ஸ்ட்ராங்க்கு சில அந்த படுகொலைக்கு இவர் ஃபண்டு பண்ணிக்கிறதாகவும் அதற்கு வெவ்வேறு விதமான லேண்டு மேட்டர் இருக்கிறதாகவும் ஒரு தகவல் இருக்குது.
ஓகே.
நான் சொல்கிறது பொய்யா கூட இருந்துட்டு போகிறோம். நான் ஒரு தகவல் அடிப்படையில் சொல்கிறதாக இருக்கட்டும். நீங்கள் ஏன் அவனை விசாரிக்கல? 250 வழக்கறிஞர் விசாரிக்கிறீங்க, அதில் 6 வழக்கறிஞர் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, இவரையும் ஃபிக்ஸ் பண்ணுங்கள், என்னன்றது கூப்பிடுங்க. பார்த்திபனோட வழக்கு அந்த ஆடியோ போட்டிருக்கேன், ஆடியோ உண்மையாக இல்லையான்னு நீங்கள் தெளிவாக எடுத்துக்கோங்க. அதுக்கு உண்மையாக இருக்குமானா இதுவும் உண்மைதான் நான் சொல்கிறது. ஏங்க ஒரு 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 வன்மம், ஒரு மனுஷனுக்கு பணத்துடைய ஆசை எப்படியெல்லாம் ஒரு சட்டவிரோதமான செயல்பாட்டில் செஞ்சு ஒருத்தனோட தொடர்பு மிக கொடூரமான குற்றவாளி சரவணன், பாம் சரவணன், அந்த இடத்துலையும் ஒரு லிங்க் வச்சுருந்துருக்காரு. இன்னைக்கு வரையும் நீங்கள் சம்பவ செந்திலையும் சரவணனையும் பாம் சரவணையும் பிடிக்க முடியலல்ல.
ம்.
அங்கேயே நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்கல்ல. பக்கத்தில் பிடிச்சி கொடுத்துருக்கேன் யார் ரெண்டு பேரை, செல்வத்தையும் இந்த KR வெங்கடேசனையும் இன்னொருத்துக்கு பாட்சா கார்த்தியும். இதை காவல்துறை விசாரிக்கட்டும். நீங்கள் விசாரிக்க மாட்டீங்கன்னு தெரிஞ்சு தான் நான் நீதிமன்றத்தை நாடுறேன். அதனால தான் சொல்கிறேன், இது போன்ற இந்த ஆடியோக்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. பார்த்திபன் சாதாரண விஷயம் இல்லை. பார்த்திபனுடைய கொலை வந்து கொடூரமான கொலை. அது நம்ம உண்ட வீட்டுக்கு துரோகம் செய்த கொலை. இப்படி அப்படி நபரில் எங்கேயாவது உலகத்தை இவரெல்லாம் பார்த்தா வந்து பக்கத்தில் கொண்டாடி சேர்க்க மாட்டாருங்க, பிள்ளைங்களை சேர்க்க மாட்டாங்க. இந்த பாவத்தெல்லாம் யார்கிட்ட சேர்ப்பாங்க? பிள்ளைங்களுக்கு தான் சேர்க்க முடியும். அப்படியாப்பட்ட ஒரு வன்மம் உள்ள நபர் தான் KR Venkatesan. எனக்கும் பல இடங்கள் வந்து அவர் அச்சுறுத்தி பார்த்தாரு, சொல்லி பார்த்தார், பெற்ப பார்த்தாரு, என்ன பண்ணணும்னு சொன்னார். அதெல்லாம் நம்ம ஆரம்பத்துல தெளிவாக இருக்கும். ஏன்னா என்னை பற்றி ஒரு குற்றச்சாட்டு சொல்றதுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. ஏன்னா அவர் அழுக்கு, நான் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கேன். அவர் அழுக்கு கூட சேர்றதுக்கு நம்ம வாய்ப்பு இல்லை. அதுக்காக என்ன செஞ்சாலும் சரி, அழுக்கு கூட சேர்வதற்கு சில ஊடகங்கள் இருப்பாங்க. அதனால தான் இவ்வளோ வழக்குகள் நம்ம வெளியில் கொண்டு வரோம் மேட்டரில். ஒரு சம்பவத்தில் KR Venkatesan என்கின்ற அந்த கட்டை வெங்கடேசன், மிளகாப்பொடி வெங்கடேசன் என்பவர் சட்டத்துக்கு முன் நிறுத்தப்பட்டு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கான எல்லா முயற்சிகளையும் நான் எடுத்திருக்கிறேன். விரைவில் அதை பார்ப்போம்.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி சகோதரா, வணக்கம்.